Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி என் கதை, சார்லி சாப்ளினோட என் கதை எழுதினவங்க யூமா வாசுகி, தமிழ் எழுதினவங்க யூமா வாசுகி. இப்போ நம்ம அடுத்த பகுதியை பார்க்கலாம். பில்லியின் பாத்திரத்தில் நடிப்பதற்காக நான் உடனே லண்டனுக்கு சென்றேன். ஒத்திகையின் போதுதான் பிரதான நடிகை மேரி டோராவை முதன் முதலாக பார்த்தேன். அதி அழகான கோடைக்கால வெள்ளுடை அணிந்திருந்தாள். பேரழகியான ஒருத்தியை பார்க்கும்போதுதான திகைப்பு. அவளின் ஸ்தம்பிக்க செய்யும் அழகை உற்று பார்த்தபடி நான் அவள் பக்கத்தில் நின்றேன். ஆயினும் அவள் என் அண்மையை உணரவில்லை. எனக்கு பதினாறு வயது முடிந்திருந்தது. அவளின் வசீகரமான வளையத்தில் ஆட்படாது இருக்க வேண்டும் என்று நான் என் மனதுக்குள் சபதம் செய்து கொண்டேன். ஆனால் கடவுளே, அவள் எப்பேற்பட்ட பேரழகி! கண்டதும் காதல். புகழ்பெற்ற வில்லியம் கில்லட்டுடன் நடிக்கப் போகிறோம் என்று அதி உற்சாகத்தில் நான் நிபந்தனைகளை பற்றி பேச மறந்துவிட்டேன். வார கடைசியில் மேலாளர் திரு போஸ்ட் திரு போஸ்ட் டன்ஸ் பணம் உள்ள உரையுடன் மன்னிப்பு கோரியபடி என்னிடம் வந்தார். இதை கொடுப்பதில் நான் உண்மையில் வெட்கப்படுகிறேன், அவர் சொன்னார். உங்களுக்கு எங்கள் நிறுவனம் இதற்கு முன்பு தந்திருந்த அதே தொகையை இதில் இருக்கிறது. இரண்டு பவுனும் பத்து ஷில்லிங்கும். எனக்கு மகிழ்ச்சியாகவும் வியப்பாகவும் இருந்தது. ஷெர்லாக் ஹோம்ஸின் ஒத்திகையின் போது நான் மேரி டோராவை மீண்டும் சந்தித்தேன். அவள் என்றைக்கும் விட அதி அழகாய் இருந்தாள். அவளின் ஈர்ப்பு வளையத்தில் ஆட்படாது இருக்க நான் மனதில் சபதம் செய்திருந்தேன். என்றாலும் கூட அந்த மௌன காதலின் திசையறியா சேற்றுக்குட்டையில் மேலும் அமிழத் தொடங்கினேன். என் இந்த பலவீனத்தை நான் வெறுத்தேன். ஒரே சமயத்தில் நான் அவளை வெறுக்கவும் காதலிக்கவும் செய்தேன். அடடா, என்ன ஒரு எல்லையற்ற அழகு! லண்டனில் ஷெர்லாக் ஹோம்ஸின் நாடகம் முடிந்தவுடன் மேரி டோரா அமெரிக்காவுக்கு திரும்பினாள். நான் தனியாக சென்று மூக்கு முட்ட குடித்தேன். இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு நான் பிலடெல்பியாவில் அவளை மீண்டும் பார்த்தேன். அவள் அப்போதும் அழகாகத்தான் இருந்தாள். ஆனால் நான் யார் என்று அவளிடம் காட்டிக்கொள்ளவில்லை. எனக்கு வெட்கமாக இருந்தது. ஷெர்லாக் ஹோம்ஸ் முடிவடைவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு புகழ்பெற்ற கென்டல் நாடக தம்பதிகளுக்கு என்னை அறிமுகப்படுத்தி ஒரு கடிதம் தந்தார்கள். அவர்களின் புதிய நாடகத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கோரும் கடிதம் அது. நான் அவளை சந்தித்தேன். உயரமான திடகாத்திர உருவம் கொண்டவளும் ஆணவக்காரியுமான திருமதி கெண்டல் எனக்கு வணக்கம் தெரிவித்தாள். ஓ, நீதானே அந்த பையன்? நாங்கள் ஒரு புதிய நாடகம் ஆரம்பிக்கப் போகிறோம். உன் பகுதியை நீ எனக்கு படித்து காட்ட வேண்டும். ஆனால் இப்போது எங்களுக்கு வேலை இருக்கிறது. அதனால் நீ நாளை காலையில் இதே நேரத்துக்கு இங்கே வருகிறாயா? மன்னிக்க வேண்டும், நான் உணர்ச்சியற்று பதில் சொன்னேன். நகரத்துக்கு வெளியிலிருந்துதான் எதையும் ஏற்றுக்கொள்ள வெளியிலிருந்தால் எதையும் ஏற்றுக்கொள்ள என்னால் முடியாது. இப்படி சொல்லிவிட்டு நான் அங்கிருந்து புறப்பட்டேன். பிறகு நான் பத்து மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். லண்டனின் ஷெர்லாக் ஹோம்ஸ் முடிந்தவுடன் என்னைப் போலவே சிட்னிக்கும் வேலை இல்லாமல் போய்விட்டது. ஆனால் சிட்னி சும்மா இல்லை. பத்திரிகை விளம்பரங்களை பார்த்து வேலை வேலைக்கு விண்ணப்பித்து கொண்டிருந்தான். சார்லி மனோன் என்பவரின் நாடக குழுவில் நகைச்சுவை நடிகனாக சேர்ந்தான். சிட்னி இங்கே வேலை செய்து கொண்டிருக்கும் போது புகழ்பெற்ற பிரெட் கார்னோ அவனை சந்தித்தார். சிட்னி அவரின் நாடகத்தில் நடிப்பதற்கு வாரத்துக்கு நான்கு பவுன் என்று ஒப்பந்தமான ஒப்பந்தமானது. நான் சிட்னியை விட நான்கு வயது இளையவன். அதனால் நாடக குழுவினர் என்னை மதிக்கவில்லை. லண்டனில் நாடகத்தில் நடித்து கொண்டிரு கொண்டிருந்த போது நான் கொஞ்சம் பணம் சம்பாதித்திருந்தேன். சிட்னி வெளி பிரதேசங்களில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நான் லண்டனிலேயே தங்கி சூது விளையாடி பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தேன். நான் கஷ்டமான மகிழ்ச்சியற்ற இளமை பருவத்தை அடைந்திருந்தேன். அசட்டு தைரியத்தின் மிகை உணர்ச்சியின் ஆராதனாகி இருக்கிறேன். உற்சாகமற்றவனாகவும் கனவுலக வாசியாகவும் மாறியிருக்கிறேன். ஒரே நேரத்தில் வாழ்க்கையை வெறுப்பவனாகவும் நேசிப்பவனாகவும் மாறியிருக்கிறேன். என் அறிவிலா பேச்சிலோ கலை என்ற வார்த்தை ஒருபோதும் புக புகவில்லை. நாடகச்சாலை என்பது என் வாழ்வுக்கான வழி மட்டுமாக தான் இருந்தது. அதற்கு மேலாக ஒன்றுமில்லை. இந்த மங்களில் மனக்குழப்பத்தில் நான் தனியே வாழ்ந்தேன். விலை மகளிரும் எப்போதாவது மதுபானமுமாக இந்த காலகட்டம் கடந்து சென்றது. ஆனால் மதுவோ மாதோ என் மனதை அதிக காலம் ஈர்க்கவில்லை. உண்மையில் நான் காதலையும் சாகசத்தையும் தான் விரும்பினேன், மிகவும் விரும்பினேன். பிற்பாடு எனக்கு கேசிஸ் சர்க்கஸ் என்ற நாடக கம்பெனியில் வேலை கிடைத்தது. இவர்களின் நாடகம் ஒரு நகைச்சுவை நாடகத்தை விட சற்று மேலானதாக இருந்தது. நான் அந்த கம்பெனியின் நட்சத்திரமானேன். எனக்கு வாரத்துக்கு மூன்று பவுன் ஊதியம் கிடைத்தது. இந்த நாடகத்தில் எனக்கு கிடைத்த பாத்திரம் நான் ஒரு நகைச்சுவை நடிகனாக வளர்வதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்தது. கேசிஸ் கம்பெனியில் பணிபுரிந்த போதும் அதற்கு பிறகும் நான் கொஞ்ச காலம் திருமதி ஃபீல்ட் என்னும் முத மூதாட்டியுடன் குடும்ப மூதாட்டியின் குடும்பத்தோடு தான் வசித்து வந்தேன். அவளுக்கு அறுபத்தைந்து வயது. அந்த விதவைக்கு மூன்று மகள்கள் இருந்தார்கள். பிரடெரிக்கா, தெல்மா, போபி. அறைகளை வாடகைக்கு விடுவதன் மூலம் கிடைப்பதுதான் அந்த விதவைக்கு கிடைக்கும் ஒரே வருமானம். மணமான பிரடெரிக்காவை பார்த்து கொள்வது அவன் கணவன். தெல்மாவும் போபியும் வீட்டு வேலைகளில் அம்மாவுக்கு உதவி செய்து வந்தார்கள். போபியின் வயது பதினைந்து. அழகியான அவள் என்னை உடல் ரீதியாகவும் மனோ மனோ ரீதியாகவும் கவர்ந்தாள்.
நான் அதை உணர்ச்சி பூர்வமாக எதிர்த்து நின்றேன். ஏனென்றால் அப்போது எனக்கு பதினேழு வயது கூட முடியவில்லை. எனக்கு பெண் பிள்ளைகளை பற்றி கெட்ட நோக்கம்தான் இருந்தது. ஆனால் அவள் துறவியை போன்று இருந்தாள். அதனால் மோசமாக எதுவும் நடக்கவில்லை. அவளுக்கு என்னை பிடித்தது. விரைவிலேயே நாங்கள் நல்ல நண்பர்களாகிவிட்டோம். நான் மூன்று மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். இந்த காலகட்டத்தில் எனக்கு சிட்னி தான் உதவி செய்தான். சிட்னி இப்போது பிரெட் கார்னோ நிறுவனத்தின் முக்கியமான நகைச்சுவை நடிகர். சிட்னி எப்போதும் கார்னோவிடம் திறமை மிக்க தன் தம்பியை பற்றி பேசுவான். ஆனால் கார்னோ அதை காதில் போட்டுக்கொள்வதே இல்லை. நான் மிகவும் சிறியவன் என்று அவர் நினைத்ததுதான் காரணம். போர்ஸ்டர் இசைக்கூடத்தில் ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி நடத்த எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த நிகழ்ச்சியை சார்ந்துதான் என் எதிர்காலம் நிலை கொள்ளும் என்று நான் கருதினேன். என் இளமையை ஒப்பனையில் மறைப்பதற்கான எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்தன. என் நகைச்சுவை பழசாகவும் தரம் குறைந்ததாகவும் இருந்தன. இதைவிட மேலாக நான் வேடிக்கையாக இல்லை. இரண்டு மூன்று நகைச்சுவைகள் முடித்த போதே பார்வையாளர்கள் என் மீது நாணயங்களையும் ஆரஞ்சு தோள்களையும் எரியத் தொடங்கினார்கள். காலை போட்டு அடித்து கொண்டு கூச்சலிட ஆரம்பித்தார்கள். முதலில் எல்லாம் என்ன நடக்கிறது என்பதை பற்றி எனக்கு பிரக்ஞை இல்லை. பிறகுதான் மனதில் திகில் பரவியது. நான் அவசரப்பட்டு அதிவேகத்தில் வசனம் பேசத் தொடங்கிய போது நாணயங்களையும் ஆரஞ்சு தோள்களையும் வீசுவது அதிகரித்தது. நான் மேடையிலிருந்து இறங்கியவுடன் நிர்வாகத்தினர் என்ன சொல்கிறார்கள் என்று அறிய காத்திருக்கவில்லை. நேராக உடைமாற்றும் அறைக்கு சென்று என் ஒப்பனை பொருட்களை எடுத்துக்கொண்டு நாடகச்சாலையை விட்டு சென்றேன். என் இசை புத்தகங்களை எடுக்கக்கூட நான் திரும்பி வரவில்லை. இந்த சம்பவத்தின் பயங்கரத்தை மனதிலிருந்து துடைக்க துடைத்தகற்ற நான் முடிந்தவரை முயன்றேன். ஆனால் அது என் தன்னம்பிக்கையில் ஒரு அழியாத அடையாளத்தை பதித்தது. அது மட்டுமல்ல, அது என்னை சரியான வெளிச்சத்தில் காண கற்றுக் கொடுக்கவும் செய்தது. பதினேழாம் வயதில் தி மெரி மேஜர் என்னும் நாடகத்தில் நான் ஒரு முக்கியமான பாத்திரத்தில் நடிக்க வேண்டி வந்தது. இதில் எனது மனைவியாக முக்கிய பெண் பாத்திரத்தில் நடிப்பவளுக்கு வயது ஐம்பது. இந்த நாடகம் ஒரு வாரம் நடந்தது. ஒவ்வொரு இரவும் மூக்கு முட்டை குடித்த பிறகுதான் அந்த பெண்மணி மேடைக்கு வருவாள். உத்வேகமும் அன்பு நிறைந்த கணவன் கணவன் என்ற நிலையில் நான் அவளை தூக்கி முத்தமிட வேண்டியதாய் இருந்தது. இந்த அனுபவம் முக்கிய கதாபாத்திரமாக நடிப்பதிலிருந்து என்னை விலக்கி வைத்தது. என் கஷ்டகாலம் மாறியது. ஒரு நாள் சிட்னி திரு கார்னோ என்பவரை பார்க்க விரும்புகிறார் என்று சொன்னான். நான் அவர் அலுவலகத்திற்கு சென்றபோது அவர் என்னை தோழமையுடன் வரவேற்றார். உங்களுக்கு நன்றாக நடிக்க தெரியும் என்று சிட்னி எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பான், திரு கார்னோ சொன்னார். தி ஃபுட்பால் மேட்ச்சில் காரி வெல்லிங்டனுடன் வெல்டனுடன் நடிக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகரான ஹாரி வெல்டனின் அன்றைய ஊதியம் வாரத்துக்கு முப்பத்தி நான்கு பவுன். எனக்கு தேவை ஒரு வாய்ப்பு, நான் தன்னம்பிக்கையுடன் சொன்னேன். அவர் சொன்னார், பதினேழு வய மிகவும் பதினேழு மிகவும் சிறிய வயது. நீ அதைவிட குறைந்த வயதுடையவன் போல் தோன்றுகிறாய். நான் இயல்பு நான் இயல்பு போன்று தோள் குலுக்கினேன். அது ஒரு ஒப்பனை பிரச்சனைதான். கார்னோ சிரித்தார். பிற்பாடு சிட்னி, நான் அப்படி தோள் குலுக்கியதால் தான் எனக்கு வேலை கிடைத்தது என்று சொன்னான். சரி சரி, உன்னால் என்ன செடி செய்ய முடியும் என்று நாங்கள் பார்க்கிறோம் என்றார் அவர். பரிசோதனை ஒரு பரிசோதனை என்னும் நிலையில் வாரத்திற்கு மூன்று பவுண்ட் பத்து ஷில்லிங் என்று ஊதியம் நிர்ணயித்து அவர் எனக்கு வேலை கொடுத்தார். என் வேலை அவர்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் பிறகு என்னை ஒரு வருடம் ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.